விவசாயம் ஒரு தொழில் இல்ல. ஊரை காப்பாத்துற போலீஸ் மாதிரி, நாட்டை காப்பாத்துற மிலிட்டரி மாதிரி, மனுஷனை காப்பாத்துற விவசாயமும் ஒரு சர்வீஸ் தான்.
சென்னை டி அடிக்ஷன் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான ரெண்டு அப்டேட் கொடுக்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன, வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறார் அர்ச்சனா கல்பாத்தி. ஆமாம், அதுதான். ஏன்னா பிகில் படத்தோட டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்றாங்க. சில பேர் வந்து அதுக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு வந்து ஒரு ரிலீஸ் டேட்டை சொல்லி இதுதான்ப்பா இன்னைக்கு தான்ப்பா ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி வதந்திகளை கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே போவோம், கடைசியில் ஓனர் யாரோ அவங்ககிட்ட தானே போவோம். பிகில் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனியான அர்ச்சனா கல்பாத்தி அவங்க கிட்ட போயிருக்கிறோம் இல்லையா. ஸோ அவங்க அதுக்கு கரெக்டான விளக்கம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. படம் இப்போ தான் வந்து சென்சார் டீமுக்கே போயிருக்கு. படம் சென்சார் டீம்லேருந்து வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் ரிலீஸ் டேட் என்னன்றதை கரெக்டாக அனௌன்ஸ் பண்ண முடியும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை கிரியேட் பண்ணுற மாதிரி டேட்டில் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவோம். தயவு செஞ்சு வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாசமாக ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து லீக்காக லீக்காக லீக்காகி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறமும் எதுவும் லீக் ஆகாமல் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் சைடில் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வந்து கரெக்டான ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா காம்படிஷன் இருந்தாலும் கூட கண்டிப்பாக வந்து பிகில் வந்து தெரிக்க விடும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ எத்தனை பேர் வெறித்தனமாக பிகிலுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மீன்வெயில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ஒன்பது பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆடியன்ஸ் நடக்க போகுது. ஸோ அது அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி வந்து கண்டிப்பாக ஸோ வெறித்தனமான ஸ்பீச் ஏதாவது கொடுப்பாரு, வெறித்தனன்ற பாட்டும் பாடுவார் நாங்கள் நினைக்கிறோம். கூடவே சேர்ந்து ஏ ரகுமான் சாரும் singa pennae பாடி அந்த அரங்கத்தையே மகிழ்விக்க காத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த டீமே அந்த டேக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ நாங்களும் அவ்வளோ வெயிட் பண்ணிருக்கோம். நீங்கள் இந்த படத்துக்காக எத்தனை நாள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட அதில் நடித்த ஒரு ஹீரோயின் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி vijay கூட இணைய போகிறாங்களாமா. ஸோ என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து பிகில்ல கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அந்த படத்தில் தான் வந்து இணைய போகிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா ஸோ ஆல்ரெடி இந்த படத்துக்கு வந்து ஹீரோயினை சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இண்டஸ்ட்ரி வேணாம்ப்பா, நம்ம அங்கே போயிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கியாரே செட்டிங்கான்ற மாதிரி கியாரே அத்வானின்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி இவங்க தான்ப்பா ஹீரோயின் அப்படின்னு வச்சாங்க. அதுக்கு நடுவில் நிறைய சர்ச்சைகளும் வந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி என்னாச்சு அப்படின்னா அவங்களுக்கும் சில கால் ஷீட் பிரச்சனால என்னாச்சுன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணாமல் அப்படியே வந்து டிசிஷன் பெண்டிங்ன்ற மாதிரி ரொம்ப நாள் நின்றுட்டு இருக்காமா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் செல்வன் vijay சேதுபதி அண்ணாவும் இந்த படத்தில் வந்து இருக்கார் அப்படின்னும் போது பயங்கர ஹாப்பி. ஒரு பக்கம் vijay, இன்னொரு பக்கம் vijay சேதுபதி அண்ணா, ரெண்டு பேர் காம்பினேஷன் இருக்கும்போது வேற லெவல் verithanam மாக இருக்கும் போது அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன். ஸோ இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து vijay சேதுபதி அண்ணாவுக்கு வந்து கால் ஷீட் பிரச்சனை அப்படின்னால வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்காம அதுவும் டிசிஷன் பெண்டிங்லேயே இருக்கிறனால என்னாச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது எப்படியா நான் சரி பண்ணிட்டு கண்டிப்பாக vijay நான் படத்தில் நடிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து ஒரு இன்ட்டு கிடச்சிருக்கு. ஸோ இது ஓவராலாக இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா பேட்டை படத்தில் தலைவர் கூட நடித்தவங்க ஸோ அந்த படத்தில் நடிச்சாங்க அந்த மாளவிகா மோகன் ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களும் இந்த படத்தில் வந்து இணைய போகிறதா வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து ரொம்பவே ப்ராமிசிங்கான ஒரு படமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் ஸோ அவர் வந்து மாநகரம், அதுக்கப்புறம் கைதியும் அதே டேட்டில் ரிலீஸ் ஆகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து தளபதி சிக்ஸ்டி ஃபைவ் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒரு பேட்டர்னில் போகிறனால கண்டிப்பாக ஒரு எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பக்கம் பிகிலும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க ஸோ எத்தனை பேர் நம்ம தளபதி படங்களுக்காக verithanam மாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமுமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸை வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.